கோவை சுந்தராபுரம் பகுதியில் 70,000 சதுர அடியில் வீட்டு உபயோக பொருட்களுக்கான சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் துவக்கம். திறப்பு விழாவில் பிரபல நடிகர் அசோக் செல்வன் மற்றும் நடிகை பிரியா வாரியர் பங்கேற்பு. வானம் ஃபர்னிஷிங்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் புதிய சில்லறை விற்பனை முயற்சியாக ஷேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் எனும் பிரம்மாண்ட வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான விற்பனை மையம் கோவை சுந்தராபுரத்தில் துவங்கப்பட்டது. 70,000 சதுர அடியில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் வழங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இதற்கான துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
ഇവിടെ പൈസ കൊടുക്കാൻ പറ്റില്ല.
ஓகே, நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அவங்க ரெண்டு பேரும். ஹலோ, கோயம்புத்தூர் மக்களுக்கு வணக்கம். This is such an exciting day. இன்னைக்கு சேரா ஹோம் ஜங்ஷனோட ஃபர்ஸ்ட் லான்ச், எங்களோட ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரோட ஃபர்ஸ்ட் லான்ச் குறிச்சி சுந்தராபுரமில். ஸோ இந்த ஸ்டோர் பார்த்தீங்கன்னா 70,000 square feet retail carpet area கொண்ட ஸ்டோர். எங்களுக்கு தெரிஞ்சு இது வந்து தமிழ்நாட்டில் one of the largest multi category home store. இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து மார்டின் குரூப்பில் நாங்கள் டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸில் இருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கோம், ரியல் எஸ்டேட்டில் இருக்கோம், எஜுகேஷனில் இருக்கோம், ஹாஸ்பிட்டாலிட்டியில் இருக்கோம், ஸ்டீல்ஸில் இருக்கோம், வின்ஸில் இருக்கோம். But this is a new venture by chairman secretary.